தவெக கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகியும் Vijay மக்கள் இயக்கத்தின் மாவட்ட தலைவருமான சூரிய நாராயணன் உடல்நலக்குறைவால் காலமானார். வாய்ப்புற்றுநோய் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நள்ளிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். செங்கல்பட்டில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த அவருடைய உடலுக்கு தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். மேலும் தவெக தலைவர் Vijay சூரிய நாராயணனின் குடும்பத்தினரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதல் தெரிவித்தார்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது புகைப்படத்தை AI தொழில்நுட்பம் மூலம் ஜிப்லி புகைப்படமாக மாற்றி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். முதலமைச்சராக இருந்தபோது மறக்க முடியாத சில தருணங்களை அனிமேஷன் புகைப்படமாக மாற்றி தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் ஜிப்லி அனிமேஷன் புகைப்படம் சமூக வலைதள ட்ரெண்டில் இணைந்துள்ளது.
தமிழக அரசு அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட ஆற்று மணலை தனியார் ஒப்பந்ததாரர் மூலம் விற்பனை செய்யும் தமிழக அரசின் முடிவுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம், கள்ளபிரான்புரம் ஆகிய இடங்களில் குவித்து வைக்கப்பட்டிருக்கும் ஆற்று மணலை தனியார் ஒப்பந்ததாரர் மூலம் விற்பனை செய்ய தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆற்று மணல் தனியார் மூலம் விற்பனை செய்யப்பட்டால் அரசுக்கு வருமானம் கிடைக்காது என கூறியுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், பொதுமக்களும் மிக அதிக விலை கொடுத்து மணலை வாங்க வேண்டியிருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.